இறைவனே என்னை காக்கின்றார், இனி ஒரு குறையும் எனக்கில்லை. நிறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். இறைவனே என்னை காக்கின்றார், இனி ஒரு குறையும் எனக்கில்லை. நிறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். பகலின் வெம்மையில் பயமில்லை, இருளின் நிலவிலும் தீமையில்லை. நம் இறைவன் காக்கின்றார், என்றும் உதவிடுவார். உன் காலிடற விடுவதில்லை, உன்னதர் என்றும் அயர்வதில்லை. இறைவனே என்னை காக்கின்றார், இனி ஒரு குறையும் எனக்கில்லை. நிறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இன்றைக்கி ஏசப்பா என்னை பாதுகாக்கிறாங்க, அதனால் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நம்மளே வாக்குறுதி கொடுத்து நம்ம ஒரு அழகான ஒரு பாடலை பாடியிருக்கிறோம். அப்படி தானே குட்டீஸ்? அப்படி இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கீங்களா, ஹாப்பியாக இருக்கீங்களான்னு ஒரு கொஸ்டினே வரக்கூடாது. ஏன்னா நம்மளை எப்பயும் சந்தோஷமாக பாதுகாப்பாக அரவணைச்சு வழிநடத்தி வச்சிட்ருக்கிறது யார்? நம்ம ஏசப்பா. நம்ம ஏசப்பா நம்ம கூட எப்பயுமே இருக்கிறாங்கங்கிறது எவ்வளவு நமக்குள்ளே டவுட்ஸ் வந்தாலும் கூட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு மேலவே அது உண்மை குட்டீஸ். நம்ம கூட ஏசப்பா இருக்காங்க. ஆனாலும் நமக்குள்ளே ஏன் இந்த போராட்டங்களும் ஏன் பிரச்சனைகள் வருது, அப்போ ஏன் என்னை கண்ணீர் சிந்த விடுறாரு, அப்போ ஏன் எனக்கு இதை அனுமதிச்சாருன்னு நீங்கள் ஆயிரம் கொஷின் திரும்ப என்கிட்ட கேட்பீங்கல்ல குட்டீஸ். ஏசப்பா கிட்டேயே நம்ம எல்லாருமே கேட்போம். அப்போ அதை ரெப்ரசன்ட் பண்ணுற என்கிட்டயும் ஆயிரம் கொஷின்ஸ் வராதானே செய்யும். ஆனால் நானே நிறைய நேரங்களில் ஏசப்பா கிட்ட இந்த மாதிரி கேள்விகளை கேட்டதுண்டு. ஆனால் இன்றைக்கி ஒரு தெளிவான ஒரு ஒரு தீர்மானத்தை, ஒரு தீர்வை எனக்கு இந்த கொஷின்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஏசப்பா பதில் கொடுக்குறாங்க. அப்படி என்ன நம்ம ச ஏசப்பா நம்ம கூட இருக்கிறது உண்மைன்னா அப்போ எதுக்கு இந்த மாதிரியான கொஷின்ஸ் நம்ம வர்றதுக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம நம்ம சந்திக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு தான் எபேசியர் இருபது பத்தில் உள்ள வசனம் எனக்கு அதை புரிய வச்சது. நாம் கடவுளின் கை வேலைப்பாடு, நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம்.
இவ்வாறு நற்செயல்கள் புரிந்து வாழும்படி கடவுள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கிறார். நாம் கடவுளின் கைவேலைப்பாடு, நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு நற்செயல்கள் புரிந்து வாழும்படி கடவுள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கிறார். இதுதான் குட்டீஸ் நம்ம பின்பற்றாம நமக்கு இருக்கிற நிறைய கொஷின்ஸ்க்கான காரணமாக இருக்குது. ஏசப்பா நம்ம கூட இருக்காங்கன்னு தெரியும். நம்மளோட எல்லா எல்லா தேவைகளையும் நம்ம அவர்கிட்ட எப்போ பாரு புலம்பிட்டே இருப்போம். ஏசப்பாட்ட உட்காந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, நீங்கள் அவங்கள அப்படி வச்சுருக்கீங்க, என்னையும் இப்படி வச்சுருக்கீங்கன்னு நிறைய புலம்பல் ஏசப்பா கிட்ட நம்ம புலம்பிட்டு தான் இருப்போம். ஆனால் என்னைக்காவது அவர் நம்மக்கிட்ட என்ன பேசுகிறாருங்கிறத நம்ம செவி கொடுத்து கேட்டிருக்கோமா? கண்டிப்பாக நம்மளை யாருமே அப்படி பண்ணுறது கிடையாது குட்டீஸ். அவர் நிறைய இடங்கள்ல சில விஷயங்களை பண்ணும்போது இதை பண்ணாதான்னு அவர் சொல்ல தான் செய்வார். ஆனால் நம்ம என்ன செய்வோம்? நோ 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 நோ, நம்ம இதை பண்ணியே ஆகணும், நமக்கு இது கிடைச்சே ஆகணும், நமக்கு இது நடந்தே ஆகணும்னு நம்மளுடைய ஆதிக்கத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த விஷயத்தை நம்ம பண்ணுவோம். அப்போ அதில் பிரச்சனை வரும், அதில் கண்ணீர் வரும், அதில் சோர்வு வரும். அதுக்கப்புறம் திரும்ப ஏசப்பாட்ட வந்து நம்ம நிற்போம். அதை தான் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, அவர் உருவாக்குன கை வேலைப்பாடு தான் நம்மங்கிறத நம்ம நிறைய நேரங்களில் மறந்துடுறோம். ஏன்னா எந்த ஒரு மிஷினாக இருந்தாலும் கூட அதை உருவாக்குனவங்களுக்கு தான் அதில் என்னென்ன செட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அதை எப்படி அது ஒர்க் ஆகணுங்கிற விஷயம் தெரியும். அப்போது நம்மளை உருவாக்கியிருக்கிறது அவர்னா நம்ம எப்படி அந்த வேலைகளை பண்ணணும், எப்படி நம்ம செயல்படணும்னு அவர் ஆல்ரெடி செட்டிங்ஸ்ல எல்லாம் பண்ணி வச்சுட்டாரு. ஆனால் அதை தாண்டி நம்மளுடைய யோசனையில நம்ம போகும்போது அங்கே எரர் வருது. அந்த எரர் தான் இப்பயும் கூட நம்ம கேட்டுட்டு இருப்போம்ல ஏசப்பா கிட்ட, எனக்கு ஏன் இதை அனுமதிச்சிங்க, எனக்கு ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்ட்டு. அது எல்லாத்துக்கான ஒரு பதில் குட்டீஸ். ஸோ இனிமேல் ஏசப்பாட்ட போய் நம்ம புலம்புறதை விட்டுட்டு ஏசப்பா என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம செவி கொடுத்து கேட்போம். கண்டிப்பாக அவர் ஒரு விஷயத்தை நம்மள இடத்துல தெளிவுபடுத்துவார், ஒரு காரியத்துக்கான தீர்வை அவர் கொடுப்பார். அப்படி அவர் கொடுக்கும்போது அதில் எந்த ஒரு தடுமாற்றமும் இருக்காது, எந்த ஒரு குறைவும் இருக்காது. அதனால நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அவர் அதை பாதுகாப்பாக நிறைவாக நம்ம அந்த பாதையில் போகிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இந்த வசனத்தையும் இன்னைக்கு நம்ம பார்த்த பாடலையும் நம்ம நல்லா உள்வாங்கிக்குவோம். நம்ம அவருடைய கை வேலைப்பாடு, நமக்காக அவர் என்ன செட்டிங்ஸ் வச்சிருக்காரோ அதன்படி தான் நம்ம செயல்படணுமே தவிர நம்ம மற்றவங்களை பார்த்தோ இல்லை நம்ம யோசனைகளின் படியோ நம்ம செயல்பட்டோன்னா கடைசி அதில் எரர் வந்துடும். அந்த எரர் நமக்கு தேவையில்லை. ஸோ அவர் என்ன வச்சுருக்காருங்கிறத நம்ம கேட்டு செயல்படணும்னு ஏசப்பா கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட எங்களை நீங்கள் தெளிவுபடுத்திருக்கிறீங்க, எங்களை நீங்கள் வழி நடத்துறீங்க. அதை நாங்கள் செவி கொடுக்கறதுக்கான ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க. உமது கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.